உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் மூன்றாம் வாரம் வியாழன் முதல் வாசகம் எபிரேய திருமடல் இயல் பத்து இறைவாக்கியங்கள் பத்தொன்பது முதல் இருபத்தி ஐந்து முடிய. கிறிஸ்துவின் புதிய பலியால் நமக்கு கிடைத்துள்ள பல பயன்கள் பற்றி இன்றைய வாசகம் குறிப்பிடுகிறது. சிறப்பாக கிறிஸ்தவர்கள் நம்பிக்கையுடையவர்களாக வாழ வேண்டும் என்று இந்த வாசகம் வழி அழைப்பு விடுக்கிற விடப்படுகிறது. கிறிஸ்து திறந்து வைத்த புதிய பாதை. வழியும் உண்மையும் வாழ்வும் நானே, என் வழியாய் அன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை. யோவான் பதினான்கு ஆறு என்ற இயேசு தமது மரணத்தின் மூலம் தம் உடலாகிய திரைச்சீலையை கிழித்து தூயகத்திற்கு நம்மை இட்டுச் செல்கிறார். அவ்வாலய திரைச்சீலை மக்கள் தூய தூயகத்தில் நுழைய தடையாய் இருந்தது. அது கிழிந்தவுடன் எல்லோரும் தூயகத்தில் நுழைய ஏதுவாயிற்று. கிறிஸ்துவும் இவ்வுலகில் உடலுடன் இருந்தவரை இவ்வுரிமை நமக்கு கிட்டப்படவில்லை. அவர் தம் பாடுகளாலும் மரணத்தாலும் கிழித்த திரையாக மாறிய பின்னரே நாம் எல்லோரும் தூயகம் செல்ல ஏதுவாயிற்று. திரைச்சீலையாகிய நமது உடலை கடந்து இயேசு விண்ணகம் சென்றது போல் நாமும் செல்வோம் என்பது திண்ணம். இதையே நம் நம்பிக்கை திரைச்சீலைக்கு அப்பால் எட்டி இருக்கிறது என்பார். ஒரு காலத்தில் தொலைவில் இருந்த நீங்கள் இப்பொழுது இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து, அதாவது அவரது இரக்கத்தின் மூலம் அருகில் கொண்டு வரப்பட்டிருக்கிறீர்கள். அவர் வழியாகவே இரு இனத்தாராகிய நாம் ஒரே தூய ஆவி மூலம் நம் தந்தையை அணுகும் பேறு பெற்றிருக்கிறோம். எபேசியர் இரண்டு பதிமூன்று பதினெட்டு என்று பவுலடியார் குறிப்பிடுவதும் இதை மனத்திற்கொண்டே. விண்ணகம் ஏதோ ஒரு சிலரின் உரிமை சொத்தன்று, கிறிஸ்துவில் நம்பிக்கை வைக்கும் அனைவரின் பிறப்புரிமை ஆகும். நான்கு பதினாறு, ஏழு பத்தொன்பது, இருபத்தி ஐந்து, பத்து ஒன்று. கிறிஸ்துவே தம் சாவினாலே இவ்விண்ணக வழியை புதியதும் உயிருள்ளதுமான வழியை நமக்கு திறந்து வைத்துள்ளார். பத்து இருபது. அவரது இரத்தத்தின் ஆற்றலிலே துணிவு கொண்டு நமது நம்பிக்கையை தயக்கமின்றி பற்றி கொள்வோமாக. பத்து இருபத்தி மூன்று, நான்கு பதினாறு, எட்டு ஒன்பது. புதிய பாதையில் நடக்க தகுதிகள். முதலில் உள்ளத்திலே தூய்மை இருக்க வேண்டும். பத்து இருபத்தி ரெண்டு. இத்தூய்மை வெறும் புறச்சுத்தத்திலே அமையாது, எண்ணாகமம் ஆறு ஏழு பத்தொன்பது ஐந்து ஏழு, லேவியர் பதினாறு பதினான்கு. மாறாக அகத்தூய்மை வேண்டும். திருமுழுக்கிலே இத்தூய்மை நமக்கு கிட்டுகிறது. இத்திருமுழுக்கு உடலின் அழுக்கை போக்கும் செயல் அல்ல, அது குற்றமற்ற மனச்சான்றுடன் கடவுளுக்கு தரும் வாக்குறுதியாகும். ஒன்று பேதுரு மூன்று இருபத்தி ஒன்று. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயராலும் நம் கடவுளின் ஆவியாலும் கழுவப்பட்டு தூயவரானீர்கள், கடவுளுக்கு ஏற்புடையவராக இருக்கிறீர்கள். ஒன்று கொரிந்தியர் ஆறு பதினொன்று, தீத்து மூன்று ஐந்து. திருமுழுக்கு பெற்றவர்களுக்கே புது வாழ்வு, தூய வாழ்வு வாழ்கின்றோமா? திருமுழுக்கு வார்த்தைப்பாடுகள் வெறும் வாய் சொற்கள் தானா? அடுத்து அன்புள்ள கொண்டவர்களாக வாழ வேண்டும். அன்பே கடவுள், அன்பே கிறிஸ்துவம், அன்பு செய்வோரே கிறிஸ்துவர் என்பதை உணர்ந்து நாம் மட்டும் பிறர் அன்பை செயல்களிலே வளர் வளர்வது அல்லாது பிறரும் அன்பு செய்கள் நற்பணிகள் புரிய நம்மை தூண்டுதலாய் இருக்க வேண்டும். நீங்கள் கொண்டுள்ள நம்பிக்கையால் நானும், நான் கொண்டுள்ள நம்பிக்கையால் நீங்களும் ஒருவருக்கொருவர் ஊட்டமூட்ட பெற வேண்டும் என விழைகிறேன். ரோமையர் ஒன்று பனிரெண்டு என்ற பவுலடியாரின் கூற்று எவ்வளவு பொருள் மிக்கதாய் உள்ளது. அன்பினால் ஆட்கொள்ளப்பட்டு அன்புக்கு அடிமைகளாவோமா? இறுதியாக வாழ்வில் துணிவும் நம்பிக்கையும் வேண்டும். தலை விண்ணகம் சென்று விட்டது, உடலும் அங்கு சென்று சேர வேண்டும் என்ற துணிவு நம்மை ஆட்கொள்ள வேண்டும். இனி நமக்கு அச்சமில்லை, அச்சமில்லை என்ற நம்பிக்கை உறுதி வேண்டும். தயக்கம், அச்சம், ஐயம் தவிர்ப்போம். உறுதி, துணிவு, நம்பிக்கை நம்மை வழிநடத்தட்டும். இரண்டாம் வாசகம் நற்செய்தி மார்க்கு இயல் நான்கு இறைவாக்கியங்கள் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி ஐந்து முடிய. விளக்கும் அளவையும் அன்றாடம் மக்கள் பயன்படுத்தும் பொருட்கள் இவற்றின் அடிப்படையில் அறிவுரை கூறப்படுகிறது. விளக்கு உவமை. இயேசு பல கட்டங்களில் கூறிய வாக்குகள் இங்கு வரிசைப்படுத்தப்படுகின்றன. மேலே நற்செய்தி விதைக்கு ஒப்பிடப்பட்டது. இங்கு இயேசு நற்செய்தியை ஒரு விளக்குக்கு ஒப்பிடுகிறார். சீடர்களுக்கு இயேசு தனிமையாய் இருளில் சொன்னவற்றை யாவருக்கும் முன்பாக ஒளியில் பறைசாற்றி அறிக்கையிட அவர்களை அனுப்புகையில் இங்குள்ள இருபத்தி இரண்டாம் வாக்கியத்தை இயேசு கூறுவதாக மத்தேயு குறிப்பிடுகிறார். மாற்குவோ இயேசுவில் வெளிப்பட்ட நற்செய்தி எனும் ஒளி விளக்கு முதலில் மறைந்திருப்பது போல் தோன்றினாலும் ஒரு நாள் தெளிவாக ஒளி வீசும் என்ற பொருளில் விளக்கு உவமையை கூறுகிறார். லூக்கா எட்டு பதினாறு பதினேழு. இறை வார்த்தை ஒருவேளை இப்பொழுது மறைக்கப்பட்டது போல் தென்பட்டாலும் ஒரு நாள் அது விளக்கு தண்டின் மீது ஒளி வீசும். இறை வார்த்தை மூட்டு மச்சை எல்லா ஊடுருவி செல்லும் ஆற்றல் பெற்றது. அக இருளை அகற்றும். தன்னையே ஒளி என்று சுட்டி காட்டிய இயேசு யோவான் எட்டு பன்னிரெண்டு நாம் அனைவரும் உலகின் ஒளியாக விளங்க வேண்டும் என போதித்தார். மத்தேயு ஐந்து பதினைந்து. தொடக்க காலத்தில் திரு அவை ரோமையின் எதிர்ப்புக்கு ஆளானது. அவ்வேளையில் கிறிஸ்தவர்கள் மனச்சோர்வு அடைந்தது உண்மை. அன்று திருச்சபை காடுகளிலும் குகைகளிலும் மறைந்து வாழ்ந்தாலும் தான் இருக்கும் இடத்தில் சுடர்விட்டு பிரகாசிக்கிறது என்பதற்கு வரலாறு சான்று கூறுகிறது. நமது வாழ்வால் நாம் மறைந்துள்ள விளக்காகவோ மரக்காலின் கீழ் உள்ள விளக்காகவோ அன்று, மாறாக அனைவரையும் இருளிலிருந்து ஒளி நோக்கி வழிநடத்தும் ஒளிகளாக விளங்க வேண்டும். அளவு உவமை. இறைவன் கருணை கடல். நம் உள்ளம் பெறுவது அதன் அளவை பொறுத்தது. எவ்வளவுக்கு திறக்க முடியுமோ, எவ்வளவுக்கு நிறைக்க முடியுமோ அது நமது உள்ளத்தின் ஆழத்தையும் அகலத்தையும் பொறுத்தது. எவ்வளவுக்கு விசுவாசத்தோடும் நாம் இறை வார்த்தையை கேட்டு அதன்படி நடப்போமோ அவ்வளவுக்கு இன்னும் அதிகமாய் அதன் உண்மையை உண்மை பொருளை நாம் அறிந்து அருள்வளம் பெறுவோம். கொலோசியர் மூன்று பதினான்கு. உலக வாழ்வில் பணம் உள்ளவன் மேலும் பணம் திரட்டி செல்வந்தனாகிறான். காசு இல்லாதவன் ஏழையோ இருப்பதையும் இழந்து ஏழையாகிறான். அப்படியே நம்பிக்கை என்னும் அருள் ஆர்வமுள்ளோர் அதில் வளர்ச்சியும் முதிர்ச்சியும் பெறுவர். ஆர்வம் இல்லாதவர் இருப்பதையும் இழப்பர். எனவே உவமைகள் விளக்கும் நற்செய்தியை மனமுவந்து ஏற்போர் அருமை சீடராவார். ஏற்காதவர் அதனாலே தீர்ப்பிடப்படுவர் என்ற கருத்து வலியுறுத்தப்படுகிறது. இங்கு நமது ஒத்துழைப்பை இயேசு வலியுறுத்துகிறார். நம் திறந்த மனது எவ்வளவுக்கு இறையருளை ஏற்க ஆவலாய் இருக்கிறதோ அந்த அளவுக்கு அது வழங்கப்படும். நமது அருள் வாழ்வில் வளம் பெறாதது ஆண்டவருடைய தண்டனை அல்ல, மாறாக நாமே நமக்கு விதித்து கொள்ளும் தண்டனையாகும். நீங்கள் அளக்கும் அளவையால் உங்களுக்கும் அளக்கப்படும் என்ற வார்த்தையை உள்ளத்தில் இருத்தி வாழ்வை வளப்படுத்துவோம். அதற்கு ஆண்டவரின் அருள் வரம் கேட்போம். ஆமீன்.